வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் இதில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ இதை குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துருக்கேன். அது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க. குறிப்பாக கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கேன். இது பதினாறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பதினாறு வருஷத்துல நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க.
ஹலோ ஹலோ.
இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க.
அம்மா, எனக்கு வாட்ஸ்அப்ல அந்த உங்க பாப்பாக்கு ஜாதகத்தையும் ஃபோட்டோ மட்டும் இப்ப அனுப்ப சொல்றீங்களா?
இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டோன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்க்கு அனுப்பிச்சி விட்டாச்சுன்னா நீங்கள் அங்கேயே ஜாதகம் நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாங்க.
ஆ ஆஹா, அவ அவங்க அனுப்பிச்சு விட்ருவாங்கல்ல.
ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய பயோடேட்டா வருங்க.
அவங்க தானே சொன்னா. அப்படி அதுக்கு கேட்கலமா.
அதேமாதிரி யூடியூப்லேயே அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே பேசியிருப்பேன்.
இப்ப ஏத்துட்டேன்னா அப்புறம் நெறைய அந்த வரன் மொத்தம் எத்தன ஓப்பனிங் பார்த்தேன்.
அதையும் பாருங்கள். நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு உங்கள் வரன்களை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க.
சரி சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். சரி, ஃப்ரீ ஆயிட்டு நாளைக்கு கூட கால் பண்ணுங்க.
இதே மாதிரி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இப்போ எல்லா இப்போ நான் குறிப்பாக வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், நாமக்கல் நிறையா பேசியிருப்பேனுங்க.
ஏதாவது நாளைக்கு கூட ஃபோட்டோ அனுப்பி ஒரு பத்து மணிக்கு மேல. சரிம்மா, சரி, ஓகே, thanks.
அந்த மாவட்டம் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே இருந்தாலும் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட பிள்ளை ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டுருக்குங்க. ஐடியில் வேலை பார்க்குற பசங்க ஜாதகம் நிறையா வருதுங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பையனுங்க ஜாதகம் வருதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம் வருதுங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுன படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்க ஜாதகமெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. நம்மள்ட்ட நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த மாதிரி அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துங்க உங்களோட பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் பொண்ணுக்கு பார்த்தாலும் எந்த கான்செப்டில் பார்த்தீங்கனாலுமே அந்த கான்செப்டில் நம்மள்ட்ட ஜாதகம் இருக்குங்க. நம்ம வசதி கூட இருக்கோம், நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு சொல்கிறாங்க, சொத்து மதிப்பு வச்சாலும் சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பெரிய இடமா இருந்தால் நம்ம பெரிய இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட ஜாதகம் நிறைய கைவசம் நிறையா வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய விஐபியில் இருக்கோம், நம்ம விஐபிக்கு தகுந்த மாதிரி தான் பார்க்கணும். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. அதேமாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட பசங்களும் நிறையா இருக்காங்க. ஏன்னா விவசாயம் செழித்தா தான் நாடு செழிக்கும், நாடு செழிச்சா தான் உலகம் செழிக்கும்னு சொன்ன மாதிரிங்க விவசாயம் செழிச்சா தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். அந்த மாதிரி பசங்களும் நிறையா இருக்காங்க. வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிற பசங்க விவசாயத்திலே சம்பாதிக்கக்கூடிய பசங்களாம் நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்ம கைவசம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி ஃபீல்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க, டாக்டர் ப்ரொஃபைலுங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் இப்போ நிறையா வந்துருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேங்க, கீழ்மட்டத்துலேருந்து மே கீ மே மேல் மட்டத்துலேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்மளுக்கு நிறைய கைவசம் வந்திருக்கு நானுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இன்றைக்கி ஈவினிங் இன்ன இன்றைக்கி காலையில் ஆஃபீ வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு வந்தானுங்க. ச மணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டரை தான் இருக்கும். சின்ன பையனுங்க, வயசு பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்குங்க. சரியான நல்ல போதைங்க. மது அருந்தாதீங்கன்னு நம்ம கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அதேமாதிரி நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை கடைபிடிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்காகத்தான் அவங்க சொல்கிறாங்க ஒழிஞ்சுங்க, நம்மளை வான்னுலாம் கூப்பிட கிடையாது. நம்மளாக தான் போகிறோம் ஒழிஞ்சுங்க. யாருமே எந்த பொருள் இந்த தப்பை செய்யுங்கன்னு யாரும் சொல்கிறது இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பைக்கு ஓட்டும் போது அந்த ஹெல்மெட்டு போட்டுக்குங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதையும் நம்ம கடைபிடிக்கணுங்க. அதே மாதிரி கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷர்ட் ஓட்டுங்க அப்படிங்காங்க. செல்ஃபோன் வச்சுட்டு பைக் ஓட்டாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஃபோன் வந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் நின்று பேசுகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதே மாதிரி மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டாதீங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கடைபிடிச்சாலே எந்த வித ஒரு ஆக்சிடெண்ட்டுமே எந்த வித இதுவுமே நடக்காதுங்க, நடக்காது. காலையில் அந்த பையனை பார்த்தோன்னா நான் வீடியோ போட்டிருந்தேன். நிலை இல்லாத போதை பைக்கை நிறுத்திட்டு படுத்திருக்கியா உட்காந்துருக்கானுங்க. எந்திரிக்க கூட முடியல. இது யார் பெற்ற பையனாக இருந்தாலும் என்னங்க, நம்ம பெற்றாதான் பையனுங்களா? ஆ இதெல்லாம் வந்து பெற்றவங்க சொல்லி கொஞ்சம் திருத்தணுங்க. அதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. இதில் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் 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 பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு அந்த பழனிமலை ஆண்டவனை முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி நம்ம கனகம்பட்டி சித்தர் ஐயாவே வேண்டிக்கிறேங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நல்ல இடங்கள் அமையட்டும். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நல்ல இடங்கள் அமையட்டும், நல்ல வரன்கள் அமையட்டும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.